ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தகவலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய வேளாண் ஆராய்ச்சி நிலையங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் ஆடுதுறை, தஞ்சாவூர் இந்த ரெண்டு ஊர்லேயும் எந்த வேளாண் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது அப்படின்னா நெல். அதே மாதிரி அம்பாசமுத்திரம், நெல்லை, கரூர், திருவள்ளூர் இந்த நாலு இடத்துலையுமே, இந்த நாலு ஊர்லேயுமே நெல் ஆராய்ச்சி நிலையம் தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாகரை, திண்டுக்கல் இந்த ரெண்டு இடத்துலையுமேவும் வேளாண் ஆராய்ச்சி நிலையம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மக்காச்சோளம். அடுத்து ஆதியந்தல், திருவண்ணாமலை இந்த ரெண்டு இடத்துலையுமேவும் எந்த வேளாண் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தானியங்கள், சிறு தானியங்களோட ஆராய்ச்சி நிலையம் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.